நடுவன் கல்விக் கழகத்தின் பத்தாம் வகுப்பு தமிழ் பொது தேர்வினை எழுத இருக்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். கடிதம் எழுதுக பகுதி என்பது எட்டு மதிப்பெண்கள் கொண்டது. வினாத்தாளில் பதிமூன்றாவது வினாவாக கடித வினா அமைகிறது. இதற்கு முன்பாக நாம் இரண்டு காணொளிகள் கடிதங்கள் சார்ந்து வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று அலுவலக கடிதம் எழுதுகின்ற முறை என்னென்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்கோம். மற்றொரு காணொலியில் உறவுமுறை கடிதம், அலுவலக கடிதம் இரண்டிற்குமான வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத விவரிப்ப விவரித்து நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நாம் பார்த்திங்கன்னா உறவு முறை கடிதம் எழுதுகிற முறை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வினாவை படிக்கிறோம். உனது நண்பனின் ஊரில் நீ கண்டு களித்த ஜல்லிக்கட்டு விழா குறித்து உனது நண்பனுக்கு கடிதம் எழுதுக அப்படின்னு இருக்கு. உனது முகவரி க மணிவண்ணன், எண் நூற்றி பதிமூன்று, அம்பாள் நகர், லட்சுமிபுரம், கோவை மாவட்டம் என கொள்க அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இப்போது வினாவை நாம் படித்த உடனே நாம் ஒரு தெளிவுக்கு வரணும். முதல்ல கடிதத்தோட தலைப்பு எழுதணும். அதுக்கப்புறமா அன்றைய தேதி எழுதணும். பேர் இல்லாத முகவரி எழுதணும். அப்புறமா வணக்கம் விழித்தல் செய்யணும். அதுக்கப்புறமா நலம் அறிதல் செய்யணும். அதுக்கப்புறமா கடித செய்திங்கிறத நான்கு வரிகள்லேருந்து ஆறு வரிகளுக்குள்ளே எழுதினா போதும். அதுக்கப்புறமா அப்படி எழுதி முடித்ததுக்கப்புறமா நாம் என்ன செய்யணும்? இப்படிக்கு அன்புள்ள நண்பன் அப்படின்னு போட்டு கையொப்பமிடணும். கீழே வந்து எந்த நண்பருக்கு நாம் எழுதுகிறோமோ அவருடைய முகவரி எழுதணும். இந்த ஒரு தெளிவுக்கு வந்துடணும். இப்போ நாம் வினாத்தாளின் பதிமூன்றாவது வினா கடித எழுதுக பகுதி, அதுக்கு நம்ம விடையளிக்க போகிறோம். வினா எண் எழுதிட்டோம். அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு குறித்து நண்பனுக்கு கடிதம் தலைப்பு எழுதிட்டோம். அடுத்து திகதி எழுதுகிறோம். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு எழுதிட்டோம். முகவரி நமக்கு அவங்க தந்திருக்கக்கூடிய முகவரி அங்கே எழுதிடுறோம். கதவு இலக்கம் லக்ஷ்மிபுரம், கோவை மாவட்டம் அப்படிங்கிற இந்த மூன்று தகவல்களை நாம் எழுதியாச்சு. அப்புறமா அன்புள்ள நண்பனுக்கு வணக்கம், அதுக்கப்புறமா நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு எழுதிட்டோம். அடுத்து நண்பனோட எந்த ஊரில் ஜல்லிக்கட்டு பார்த்தோம், எத்தனை காளைகள் வந்துச்சு, யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, வீரர்கள் என்ன பண்ணினாங்க, காளைகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறமா அதை நீங்கள் எப்படி நம்ம பார்த்து ரசித்தோம் அப்படிங்கிறலாம் நம்ம வாக்கியமாக்குறோம். மதுரை அலங்காநல்லூர் நண்பர் சுந்தரத்தின் ஊரில் ஜல்லிக்கட்டு விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு விழாவில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. விழாவில் மாவட்ட ஆட்சியர், அமைச்சர்கள், ஊர் பெரியவர்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வீரர்கள் காளைகளை அடக்கிய காட்சிகள் சிறப்பாக இருந்தன. காளைகளின் செயல்கள் எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. நாங்கள் குடும்பத்துடன் வீர விளையாட்டினை கண்டு மகிழ்ந்தோம். நீ எங்களுடன் இல்லை என்பதுதான் குறையாக இருந்தது அப்படின்னு எழுதிட்டோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு நாம் அனைவரும் குடும்பத்தோடு விழாவினை கண்டு மகிழ்ந்தோம். அது மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக இருந்தது. இந்த ஆண்டு நீ ஏன் வரவில்லை என்று அறிய விரும்புகிறேன். உனது அன்பான பதிலை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு முடிச்சுடுறோம். கடிதத்தை எழுதி முடிச்சுட்டோம். இப்படிக்கு உணவு அன்பு உனது அன்பு தோழன் க மணிவண்ணன் அப்படின்னு எழுதிட்டோம். உரை மேல் முகவரி எழுதுகிறோம். ப அறிவுமதி, எண் முப்பத்தி ஆறு, மசூதி தெரு, செங்கரும்பு, ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னு எழுதி முடிச்சுடுறோம். இப்போ நாம் தலைப்பிட்டோம், தேதி எழுதினோம், பெயரில்லா முகவரி எழுதினோம், விழித்தல், நலமறிதல், கடிதச் செய்தி, இப்படிக்கு உரைமேல் முகவரி அப்படிங்கிற எல்லா வகையான அமைப்புகளையும் உறவு முறை கடிதத்துக்கு இருக்கக்கூடிய இலக்கண பிழையற நம்ம எழுதி முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ எழுதி முடித்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு முறை வாசித்து பார்க்கணும். வாக்கிய பிழை, தொடர்கள், சொற்களில் பிழைகள் இல்லாத இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த வினாவை நம்ம முடிச்சுட்டு அடுத்த வினாவுக்கு போகலாம். ஸோ இது மாதிரி இந்த உறவு முறை கடிதம் என்பதை எப்படி எழுத வேண்டும் என்பதை நாம் இந்த கடிதத்தின் வாயிலாக நாம் கண்டுகொண்டோம். மீண்டும் மீண்டும் பல முறை காணொலியை காணுங்கள். முழுமையாக உணர்ந்து கொண்டு மனதில் இருத்தி கொண்டு சிறப்பாக தேர்வினை எழுதி உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வாழ்த்துகள் மாணவ செல்வங்களே. நன்றி, வணக்கம்.